இந்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக ஒரு குளிக்கிற ஸ்பாட் பற்றி தான் சொல்ல போகிறோம். அதுவும் எங்கன்னா நம்ம பொள்ளாச்சிலேருந்து அம்பராம்பாளையம் ஒரு 20 கிலோமீட்டர் போகிற இடத்துல தான். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தர்காவும் இருக்குது. அங்கே குளிக்கிறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பொள்ளாச்சியில் இருந்தாலோ இல்லை பொள்ளாச்சிக்கு டூர் போனாலோ கண்டிப்பாக இந்த இடத்துல போய் ட்ரை குளிச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அது லொக்கேஷன் எப்படி போகிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம பொள்ளாச்சிலேருந்து வந்து நீங்கள் இப்போ இந்த முருகாலயா தேட்டர் ஒன்று இருக்கும். அது வந்து விஷால் தேட்ரு. அந்த ரோடு வழியாக நீங்கள் போனீங்கன்னா போகலாம். இப்போ ஆப்போசிட்டில் வந்து ஆட்டோவில் வந்து என் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே போயிட்டுருக்காங்க. அந்த ஸ்பாட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே தர்கா வந்து ரொம்ப ஃபேமஸானது. இப்போது இந்த சம்மருக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்பாட் அந்த இடம். ஆனால் தண்ணியோட வரத்து வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஸ்டார்டிங்கில் போயிட்டு இருக்கும்போது தண்ணி ஓரளவு நார்மலாக தான் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் போக போக தண்ணி கொஞ்சம் ஏறிட்டே இருந்துச்சு. நீங்கள் தொடர்ந்து இந்த ரூட்டில் போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ரூட் வந்து எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னா கொச்சின் போய் ஜாயிண்ட் ஆகுது. ஆப்போசிட்டில் வர அந்த பிரிட்ஜில் போகிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பிரிட்ஜ் இப்போது தற்சமயத்தில் ஒரு 3 இயர் 4 இயர்ஸில் கட்டின பிரிட்ஜு தான் இது. இதே ரூட்லேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நீங்கள் கேரளாவே ரீச் பண்ணலாம். கேரளாவை ரீச் பண்ணுறதுக்கான ஒரு ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரூட்டில் நீங்கள் போயிட்டே இருக்கும்போதே நீங்கள் கேரளாலேருந்து வர பஸ் எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா கேரளாலேருந்து வர்றதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ரோடு இது. இப்போ ஆப்போசிட்டில் கூட இந்த கேரளா பஸ் கிராஸ் ஆகுது பாருங்கள். ஒரு வழியாக நம்ம இந்த பிரிட்ஜு தான் லெஃப்டில் இருக்கிறது தான் அம்பராம்பாளையம். இதுதான் அந்த அம்பராம்பாளையம் பிரிட்ஜு. இந்த லெஃப்டில் தான் நம்ம குளிக்கிற இடம் இருக்குது. ரைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிப்பாங்க, லெஃப்ட்லேயும் நிறைய பேர் குளிப்பாங்க. நீங்கள் ரெண்டு இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் குளிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த சைடு போய் லெஃப்ட் சைடில் போய் நீங்கள் குளிக்கணும்னா நம்ம தர்கா உள்ளே போனீங்கன்னா தான் இதுதான் அந்த ஸ்பாட்டு, போய் தான் நீங்கள் போகணும். இப்போ எப்படி உள்ளே வரணுன்றதை ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அம்பராம்பாளையம் அந்த தர்காவோட என்ட்ரன்ஸு. இது உள்ளே போய் தான் நீங்கள் அந்த தர்காக்குள்ளே போகணும். இந்த லெஃப்ட் சைடில் நிறைய கடைகள்லாம் இருக்கும். நாங்கள் போகிற நேரம் அப்போ தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த ரைட் சைட்லலாம் எல்லா கடைகளுமே இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருள்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உள்ளே கூட வச்சு எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உள்ளே வந்து மெயினான இடத்துல உங்களுக்கு அனுமதி இல்லை. மற்ற இடங்களில் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் சொன்ன தர்கா இதுதான், ஷான்ஷா வலியுல்லா தர்கா. இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து டெய்லியும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதிகமாக கேரளா மக்களும் இங்கே அதிகமாக இருப்பாங்க. நான் சும்மா ஜஸ்ட்டு இந்த தர்கா வந்து சுற்றி பார்த்தேன். நிறைய பேர் நேர்த்திக்கடன் என்னென்னோ பண்ணாங்க. அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நான் சும்மா அந்த தர்கா வந்து சுற்றி பார்க்க தான் போயிருந்தேன். அந்த தர்கா வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய தர்கா தான். இங்கே அடங்கியிருக்கவங்கெல்லாம் யாருன்னு சரியாக தெரியல. நீங்கள் இந்த தர்கா ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் இது இங்கே இருக்கவங்களாம் யாருன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு மரத்தில், ஒரு பெரிய மரத்தில் நிறையா வந்து பூட்டெலாம் போட்டு தொங்க வச்சுருந்தாங்க. ஒரு தொட்டில் கட்டி வச்சுருந்தாங்க. இது கேட்டதுக்கு இங்கே நேர்த்திக்கடன் பண்ணால் தொட்டில் கட்டினா குழந்த பிறக்கும்னாங்க. இந்த பூட்டு போட்டதுக்கு சரியான காரணம் யாரும் சொல்லலை. ஆனால் இறைவனை தவிர நமக்கு கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. இந்த பள்ளிவாசல் அந்த தர்காவுக்கு ஆப்போசிட்டில் அந்த ரோடு இறங்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக போனால் தான் நான் சொன்ன அந்த குளிக்கிற ஸ்பாட்டு. இங்கே வந்து எல்லா மதத்தினவரும் இங்கே வருவாங்க. இந்த மதம் குறிப்பிட்டு அந்த மதம்லாம் கிடையாது. அந்த தர்காவில் வந்து எல்லா மதத்தவரும் வழிபட்டாங்க, நான் பார்த்தேன். அதே மாதிரி இங்கே குளிக்கிறதுக்கும் எல்லா மதத்தவரும் வருவாங்க. அங்கே பாறைகள்லாம் ரொம்ப வழுக்கும். அதனால் குளிக்கும் போது ரொம்ப கவனமாக குளிக்கணும். பாறைகள்லாம் வந்து நிறையா தட்டுப்படும். இந்த மாதிரி நிறையா படிக்கட்டுலாம் இருக்குது. இந்த படிக்கட்டுலாம் இறங்கி தான் நீங்கள் அந்த தண்ணி குளிக்க போகணும். இந்த அழகுமிகு இந்த அழகான இடம் தான் அந்த குளிக்கிற ஸ்பாட்டு. நீங்கள் பொள்ளாச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. என் பையன் இறங்கி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குளிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜாலியாக என் பையன் என்ஜாய் பண்ணான். எல்லாருக்குமே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக பொள்ளாச்சி வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாருக்கும்.